அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். இப்போ நைன்த்து மேக்ஸில் யூனிட் சிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம், முக்கோணவியல். இதில் நம்ம ரொம்ப டெப்த்தால் நம்ம பார்க்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஏன்னா இதில் இந்த சைன், காஸ், காட் இந்த மாதிரி ஆங்கிள் கான்செப்ட்லாம் வரும். ரொம்ப டெப்த்தாக நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தேவையான சிம்பிளான இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்க்கலாம். இதில் அப்ளிகேஷன் ஓரியன்டாக கேள்விகள் இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்செப்டில் இந்த இது இந்த டயக்ராம்லேயே புரிஞ்சுக்கலாம். அந்த மரத்தோட உயரம் என்ன, ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் இருக்குது, அப்போ அந்த மரத்தோட உயரம் என்ன, இந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. அதை நம்ம தெளிவாக பார்த்தா போதும். மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாக ஒரு சில ரூல்ஸ்லாம் இங்கே நிறையா இருக்கும், அதை நீங்கள் ரொம்ப பார்த்து கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ கவனிங்க, இப்போ முக்கோணவியல் அந்த விகிதங்கள் அப்படிங்கிறத இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆரம்பத்தில் நான் நோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முக்கோணம் முக்கோணவியலோட விகிதங்கள் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இப்போது நீங்கள் சைன் டீட்டா அப்படின்னா எதிர்பக்கம் பை கர்ணம், இந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதைத்தான் இங்கே நீங்கள் பார்ப்பீங்க. என்னென்னா முக்கோணவியலில் மூன்று அடிப்படை வீதங்கள் இருக்குது. மூன்று அடிப்படை வீதங்கள்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, sine theta, cos theta, tan theta, இந்த மூணு அடிப்படை வீதங்கள். இது வந்து எதுலேருந்து கொண்டு வருவாங்கன்னா செங்கோண முக்கோணத்திலிருந்து கொண்டு வருவாங்க. இப்போ செங்கோண முக்கோணம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா கவனிங்க, செங்கோண முக்கோணம் இப்போ இந்த இதிலே வந்து உங்களுக்கு செங்கோண முக்கோணம்னு இருக்குது. ஒரு ஆங்கிள்ங்கிறத இங்கே இதை கொடுப்பாங்க. இந்த டீட்டாவுக்கு எதிராக இருக்கிறது எதிர்பக்கம்னு சொல்லுவாங்க. இயற்கையில் பெருசாக இருக்கிறத கர்ணம் மென்ஷன் பண்ணுவோம், கீழே இருக்கிறத அடுத்துள்ள பக்கம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? So opposite side, adjacent side and hypotenuse, இந்த தான் இந்த மூணு கான்செப்ட். இப்போ இதை வச்சு சைன் டீட்டா கண்டுபிடிக்கிறதா சைன் டீட்டா கண்டுபிடிக்கிறதா எதிர்பக்கம் பை கர்ணம். அதே இது காஸ் டீட்டா கண்டுபிடிக்கிறதா அடுத்துள்ள பக்கம். எது அடுத்துள்ள பக்கம்? இதான் வந்து அடுத்துள்ள பக்கம், அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அதே இது tan theta நம்ம பார்த்தோம்னா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இதுதான். இப்போ நீங்கள் டீட்டா கான்செப்டில் பொதுவாக வந்து tan டீட்டாங்கிறது sine theta divided by cos theta, இதுதான். அப்போ சைனோட வேல்யூ நீங்கள் எதிர்பக்கம் பை கர்ணம் போடுவீங்க. அதே போல் காஸ் டீட்டாவோட வேல்யூ அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம் போடுவீங்க. இதில் அந்த கர்ணம் வேல்யூ கர்ணம் வேல்யூ கேன்சல் ஆயிரும், மீதி உள்ளது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னு வரும். ஸோ இதை நீங்கள் ரொம்ப டெப்த்தானு தெரிஞ்சுக்கணும் இல்லை, நான் சொல்கிறேன் இந்த பக்கம் வேல்யூங்கிறத நீங்கள் பாருங்கள். புரிஞ்சா? ரைட். இப்போது இதோட நீங்கள் ஒரு சில டேபிள்லாம் ரூல்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, அதை தெரிஞ்சு வச்சுருங்க. அதோட வேல்யூஸ் இருக்குது, அதையும் தெரிஞ்சு வச்சுருங்க. கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷன் ஓரியன்டில் ஒரு சில வேல்யூஸ் தேவைப்படும்.
இப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் வேல்யூ அதோட அளவுகள்லாம் இங்கே கொடுத்துட்டு அளவுகள்லாம் கொடுத்துட்டு இப்போ வீதங்கள் கேட்பாங்க. வீ வீதங்கள் கேட்பாங்க. சைனோட வீதம், கொசைனோட வீதம், அதே போல் டேஞ்சன்ட்டோட வீதம். இப்போ சைனு காசு டேன் ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அப்போ அந்த ரூலை நம்ம அப்ளை பண்ணி எதிர்பக்கம் பை கர்ணம். இப்போ இங்கே டீட்டா இங்கே இருக்குல்ல, அப்போ இதோட எதிர்பக்கங்கிறது இதுதான், இதுதான் எதிர்பக்கம், இது கர்ணம், இது அடுத்துள்ள பக்கம். இப்போ பாருங்கள், எதிர்பக்கம் பை கர்ணம்ங்கிறம்போது எதிர்பக்கம் தேர்ட்டி ஃபைவ்னு போட்டிருப்பாங்க, கர்ணங்கிறது இந்த தேர்ட்டி செவன் போட்டிருப்பாங்க. அவ்வளோதான். இதை சிம்ப்ளை பண்ண பாசிபிள் இருந்தால் சிம்ப்ளை பண்ணுவோம், இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுடலாம். அதே போல் தான் காஸ் டீட்டா. அப்போது இந்த பேசிக்கான முக்கோணவியலில் இந்த பேசிக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இதை வச்சு அழகாக நம்ம என்னென்ன அந்த ரூலோ அதுக்குரிய வேல்யூஸ்லாம் கரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதில் ஒரு சில ஸ்டாண்டர்டான வேல்யூஸ்லாம் இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். ரொம்ப நிறையா ப்ராப்ளம்ஸ்லாம் பார்க்க முடியாது, ஏன்னா இதில் டீட்டா கான்செப்டில் ரொம்ப சால்வ் பண்ணி இதை நிரூபிக்க அப்படிங்கிற கான்செப்டில் தான் நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில கொஸ்டின், நிறையா கொஸ்டின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த லாக் புக்கை யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆங்கிளோட வேல்யூ அந்த லாக் புக்கை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. அது இல்லாததை தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். இப்போ இதையும் நீங்கள் கவனிங்க, தலைகீழ் வீதங்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறோம். எது தலைகீழ் வீதங்கள் அப்படின்னா, இப்போ சைன் டீட்டாவோட தலைகீழ் என்ன அப்படின்னா கொசிகன் டீட்டா. கொசிகன் டீட்டா இதை ஷார்ட்டாக வந்து இந்த கொசிகன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ சைனுக்கு வந்து எதிர்பக்கம் பை கர்ணம்னு சொன்னோம்னா அதுக்கு ஆப் அதுக்கு தலைகீழ் வந்து என்ன, கர்ணம் பை எதிர்பக்கம். வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அஞ்சு பை எட்டுன்னு நம்ம சொல்கிறோம், அதோட தலைகீழ்னா எட்டு பை அஞ்சுன்னு நம்ம சொல்ல மாட்டோமா? அது மாதிரி தான். அப்போது சைனோட ஃபார்முலா என்னவோ எதிர்பக்கம் பை கர்ணம், அதுக்கு ஆப்போசிட் கொசிக்கன், கொசிக்கன் டீட்டா. அப்போ எது எதுக்குரிய ஆப்போசிட் தெரிஞ்சுக்கணும். அதே போல் காஸ் டீட்டா, காஸ் டீட்டாவை நம்ம அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம்னு சொல்கிறோம். அதுக்கு அப்படியே தலைகீழ் என்னென்னா சீக்கன் டீட்டா, சீக்கன் டீட்டா. அப்போ காசோட தலைகீழ் சீக்கன், கர்ணம் பை அடுத்துள்ள பக்கம்னு அப்படியே நம்ம மாற்றிக்கலாம். அதே போல் டேன் டீட்டா, டேன் டீட்டாங்கிறது அதோட தலைகீழ் காட் டீட்டா, காட் டீட்டா. அப்போ அது டேன் டீட்டா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னா காட் டீட்டா அடுத்துள்ள பக்கம் பை எதிர்பக்கம். இதுதான். அப்போது மூணுக்கும் தலைகீழ். அப்போ ஒவ்வொன்றும் தலைகீழ் தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ கொசிக்கன் டீட்டாவோட தலைகீழ் என்ன, சைன் டீட்டா. அப்போ அதை நம்ம ஒன் பை சைன் டீட்டான்னு நம்ம நோட் பண்ணலாம். அல்லது சைன் டீட்டா வந்து equal to one by cosecant டீட்டான்னு கூட நம்ம நோட் பண்ணலாம். புரிஞ்சுங்களா? அதே போல் தான் சைனும் காட்டும் காசும் வந்து சாரி சீக்கன் டீட்டாவும் காஸ் டீட்டாவும் தலையில்னா அதை ஒன் பை ஒன் பை நம்ம நோட் பண்ணிக்கலாம். காட்டும் டேன் டீட்டாவும் தலையில் அப்படின்னா அதை ஒன் பை நோட் பண்ணலாம். இதுலேருந்து என்ன ஃபார்முலா கேட்க கிடைக்கும் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறதே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறத நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா cosecant theta equal to one by sine டீட்டான்னு இருக்குது. அப்போ இந்த சைன் டீட்டா வந்து சரி மல்டிபிளை கொண்டு வந்துடலாமா? அப்போ sine theta into cosecant theta value என்ன? ஈக்குவல் டு ஒன்று. அப்போ எது தலைகீழ நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அப்போ எது ரெண்டோட மல்டிபிள் ஈக்குவல் டு ஒன்று அப்படிங்கிறத அழகாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மல்டிபிள்னு போட்டாலும் சரி, டாட்னு மென்ஷன் பண்ணாலும் சரி, அதோட வேல்யூலாம் ஒன்று தான். ஸோ இதை நீங்கள் ஓரலாக தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிளாக அந்த வேல்யூஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா அழகாக அந்த ரூலை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு அதில் மூணு வேல்யூஸ்லாம் கொடுத்துருவாங்க. எது கர்ணம், எது எதிர்பக்கம், எது அடுத்துள்ள பக்கம் வேல்யூ கொடுத்துட்டு அதோட முக்கோணவியல் விகிதங்கள் என்ன, ஆர் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு விகிதம் கேட்டாங்கன்னா அந்த ரூல் அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் சால்வ் பண்ணியிருக்காங்களா? ஆறையுமே சால்வ் பண்ணியிருக்காங்கல்ல. ஓகே, இது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இதிலே வந்து டேபிள் வேல்யூஸும் இருக்கும், வேல்யூஸும் இருக்கும், டீட்டா வச்சு வேல்யூஸும் இருக்கும். அதை நீங்கள் பார்ப்பீங்க. இதில் எது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவையோ அதை மட்டும் சால்வ் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் வந்து அதை மதிப்பை காண்க, நிரூபிக்க இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்டெப் ஒர்க் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ இந்த கொஸ்டினை பாருங்கள். இதான் வந்து அந்த லைஃப்பில் அப்ளை ஆகிற மாதிரி கேள்வி. இதை ஒன்ஸ் நீங்கள் இந்த இந்த மாடலை நீங்கள் ஒன்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த இந்த கான்செப்ட் தான் இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக ஆங்கிள்லாம் போகும், அது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. இதுதான் நீங்கள் மெயினாக நீங்கள் பார்க்க போகிறது. ஒரு மாணவன் ஓ என்ற புள்ளியில் தரையில் நின்று கொண்டு பி என்ற புள்ளியில் உள்ள பட பட்டத்தை ஓபி ஈக்குவல் டு இருபத்தைந்து மீட்டர் என்றவாறு காண்கிறான். பாருங்க, அழகாக ஒன்றும் இதிலேயே கொடுத்துருக்காங்க, டயக்ராம்லேயே அழகாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து பியிலிருந்து பத்து மீட்டர் தொலைவு, இங்கேருந்த பாயிண்ட்லேருந்து பத்து மீட்டர் தொலைவு நகர்ந்து கியூ என்ற புள்ளியில் பட்டம் உள்ள போது தரையிலிருந்து பட்டத்தின் உயரம் என்ன, இந்த ஹைட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு இப்போ இங்கே டீட்டா இங்கே தான் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இப்போது சைன் டீட்டாவை நம்ம என்னப்பா சொல்லுவோம்? எதிர்பக்கம் பை கர்ணம்னு சொல்லுவோம். Okay, opposite side by hypotenuse. இப்போ இதில் வேல்யூ எல்லாமே இருக்குது. எதிர்பக்கங்கிறது அஞ்சு மீட்டர். ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சின்னதாக இருக்குல்ல, இந்த ட்ரையாங்கிள் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இங்கே என்ன வரும்? ஃபஸ்ட்டு இங்கே எதிர்பக்கம் அஞ்சு மீட்டர். இந்த கர்ணம் வேல்யூ தான் வந்து கர்ணம் வேல்யூ எத்தனை மீட்டர்? இருபத்தஞ்சு மீட்டர். இதான் வந்து சைன் டீட்டாவோட வேல்யூ. சைன் டீட்டாவோட வேல்யூ என்ன? ஃபஸ்ட்டு சைன் டீட்டாவோட வேல்யூ அஞ்சு பை இருபத்தி அஞ்சு. இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணாலும் ஒன் பை ஃபைவ்னு வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போது இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ அடுத்த ட்ரையாங்கிள், பெரிய ட்ரையாங்கிள் இருக்குல்ல, இதை நம்ம எடுத்துக்கிறோம்.
இதை நம்ம எடுத்துகிட்டு இதுக்கும் இதே சைன் டீட்டா நம்ம கண்டுபிடிக்கிறோம். சைன் டீட்டானா எப்பயும் போல் ஃபார்முலா என்ன? எதிர்பக்கம் பை கர்ணம். இதுக்கு தான் அந்த ரூல் நம்ம படிக்க சொல்லியிருந்தது. அப்போது இதுக்கு இந்த டீட்டாவுக்கு எதிர்பக்கம்னா இங்கே இந்த ஹச் தான். அப்போது ஹச் டிவைடட் பை கர்ணம் வேல்யூ நல்லா கவனிக்கணும். இந்த பாயிண்ட் வரைக்கும் தான் இருபத்தஞ்சு மீட்டர். அடுத்து இந்த பாயிண்ட்லேருந்து இது ஒரு பத்துன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ இது ரெண்டையும் கூட்டிக்கணும். மொத்தம் இருபத்தஞ்சு ப்ளஸ் பத்து முப்பத்தி அஞ்சு. இதுதான். இதை நம்ம சிம்ப்ளை பண்ணவே முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல் இருக்க சைன் டீட்டாவை ரெண்டாவது இருக்க சைன் டீட்டாவை ரெண்டுமே வந்து ஈக்குவல் தானே. ஸோ ஈக்குவலுங்கிறதுனால இந்த ரெண்டு value one by five equal to h by thirty five, h by thirty five இதை நம்ம ஈக்குவலாக எடுத்துக்கிறோம். அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஈக்குவல்னா ரைட் ஹேண்ட் சைடு ஈக்குவல் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதுலேருந்து ஹச் வேல்யூ அழகாக நம்ம கண்டுபிடிச்சிடல. ஏன்னா டிவைடில் இருக்க முப்பத்தஞ்சு இந்த சைடு போகும்போது மல்டிப்புளாக மாறும். அப்போ முப்பத்தஞ்சு பை அஞ்சு ஈக்குவல் டு ஹச்ன்னு இருக்கும். இதுலேருந்து ஹச் வேல்யூ என்ன? ஒரு அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. அப்போ ஏழு மீட்டர் தான் வந்து அதற்கான ஆன்சர். அப்போ வந்து பட்டம் வந்து தரையிலேருந்து எத்தனை மீட்ரு மேலே இருக்குது? ஏழு மீட்டர். அழகாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? ஸோ இதுதான். அப்போ அதுக்கு தான் அந்த முக்கோணவியல் அந்த வீத ரூலை வந்து நம்ம படிச்சிருக்கோம். இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் உங்களுக்கு இதே இந்த பட்டம்ங்கிற கான்செப்டை விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மரம்ங்கிற சொல்லலாம். அப்போ அந்த மரத்தோட ஹைட் என்ன அப்படிங்கிற கேட்கலாம். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாகவே கொஸ்டின்ஸ் இருக்கும். அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இது புரிஞ்சா? இப்போ இதில் ஒரு சில ஸ்டாண்டர்டான வேல்யூ இருக்குது, நல்லா கவனிங்க. இப்போ முக்கோணங்களோட முக்கோணவியல் வீதங்களில் கோண அளவு நாற்பத்தஞ்சு. இப்போ இந்த இந்த மாதிரி டயக்ராமை இப்படி கொடுத்துருப்பாங்க. இப்படி டயக்ராம் கொடுத்துட்டு இது ஒரு செங்கோணம் கோணம் நம்மளுக்கு நல்லா தெரியும். செங்கோணம் முக்கோணமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுவும் இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, இதுவும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, இந்த மாதிரி கான்செப்டில் இருக்கும். அல்லது இப்போ இதை இதவே நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி மூணு ஆங்கிள் கரெக்டாக இருக்கணும். என்னென்ன மூணு ஆங்கிள் இருக்கணும்? Forty five degree, forty five degree, ninety degree. இந்த ஆங்கிளில் ஒரு முக்கோணம் இருந்துச்சுன்னா அதோட அந்த கர்ணம் வேல்யூ அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். கர்ணம் வேல்யூங்கிறது என்ன? ஏ ரூட் டூ. அதாவது அதான் நம்ம என்ன சொல்கிறோம், மூளை விட்டு நம்ம எடுத்துக்கலாம், ஏ ரூட் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான். இப்போ இதவே நம்ம மென்சுரேஷன் டூ டி பார்ட்டில் ஒரு சதுரத்தோட மூளை விட்டத்துக்கான ஃபார்முலாவாக நம்ம வச்சுக்குவோம். சதுரத்துக்கான மூளை விட்டத்துக்கான ஃபார்முலா என்ன சொல்லுவோம்? ஏ ரூட்டுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே இதுதான். அங்கே அங்கே சதுரம்னு சொல்லாமல் இந்த மாதிரி முக்கோணம் கான்செப்டில் ஆங்கிள் கரெக்டாக forty five degree, forty five degree, ninety டிகிரின்னு சொன்னாங்கன்னா இதோட இந்த லென்த், அதாவது இதை நம்ம கர்ணம்னு வச்சுட்டோம்னா இதுவும் ஏ ரூட் டூ தான். புரிஞ்சுங்களா? ஸோ ஏ ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். இதை நம்ம ஸ்கொயரும் ட்ரையாங்கிள் கான்செப்டில் எது ஈக்குவலாக வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அதே போல் இன்னும் ஒரு சில வேல்யூஸ்லாம் இதுக்கே வந்து பக்கங்களோட ரேஷியோன்ட்டு மென்ஷன் பண்ணுவாங்க, அதையும் பாருங்கள். இப்போ இங்கே நீங்கள் கவனிங்க, இதுலேருந்து ஒரு ஸ்டாண்டர்டான வேலையை தெரிஞ்சுக்குவீங்க. முக்கோண கோணங்கள் எவ்வளோ? முப்பது டிகிரி, அறுபது டிகிரி. இதே ட்ரையாங்கிள், அதாவது ட்ரையாங்கிள் கான்செப்டில் செங்கோண முக்கோணம் தான்.
இது செங்கோண முக்கோணம் தான். ஒரு ஆங்கிள் அறுபது டிகிரின்னும் இன்னொரு ஆங்கிள் முப்பது டிகிரின்னு இருந்துச்சுன்னா இதோட ஹைட்டு கண்டிப்பாக என்ன வரும்? ரூட் த்ரீன்னு மட்டும்தான். அவ்வளோதான். இதோட ஹைட் வந்து ரூட் த்ரீ. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சா போதும். சிம்பிளாக பார்த்த செகண்டில் இந்த ஆங்கிள் என்ன அதை வச்சு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. புரிஞ்சுங்களா? இப்போ first forty five degree forty five degree ninety டிகிரியாக இருந்துச்சுன்னா அதோட அந்த கர்ணம் வேல்யூ ஏ ரூட்டுன்னே வச்சுருந்தோம். அதே இது thirty degree sixty degree ninety degree இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதோட ஹைட் வேல்யூ ரூட் த்ரீ. இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருங்க. ஓகே, இப்போ ஒவ்வொன்றுக்கும் இப்போ இதில் ஒரு ஒரு சில வேல்யூஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்ல. அப்போது சைன் டீட்டா காஸ் டீட்டா ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளுக்கு வீதங்கள் இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை சிம்பிளாக ஒரு பாக்ஸ்லேயே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம முன்னாடி இந்த மரத்தோட ஹைட்டு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதுலேயே இப்போ நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள், இந்த ஆங்கிள் வந்து அவங்க ஏதாவது ஒரு வேல்யூ கொடுத்துட்டு அதோட மற்ற ரெண்டு வேல்யூ கேட்கலாம். அப்போ கண்டிப்பாக அந்த ஆங்கிள் இப்போ முப்பது ஜீரோ டிகிரி, முப்பது டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி இந்த மாதிரி டிகிரியை யூஸ் பண்ணி மரத்தோட உயரம் என்ன இந்த மாதிரி கான்செப்டில் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்ட வேல்யூஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் இப்போ இங்கே சைன் டீட்டா அப்படின்னா அதோட ஜீரோ டிகிரியோட வேல்யூ ஜீரோ, முப்பது டிகிரியோட value one by two, forty five டிகிரியோட value one by root two, sixty டிகிரியோட value root three by two, ninety டிகிரியோட value ஒன்று. இப்போது இதை உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக ஃபஸ்ட்டு இதை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னாவே, ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னாவே மற்றதெல்லாம் அழகாக நீங்கள் க்ரியேட் பண்ணிடலாம், கொண்டு வந்துடலாம். அதுக்கான ஷார்ட்கட் நான் சொல்லிடுறேன். இது இன்கேஸ் தெரியாதவங்க அதை நீங்கள் நல்லா கவனிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். சார் எங்களுக்கு அந்த நேரத்தில் ஆங்கிள்லாம் எங்களுக்கு இந்த வேல்யூலாம் எங்களுக்கு தெரியாது, எப்படி நாங்கள் அந்த ஆன் the ஸ்பாட்டில் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக தான். இப்போ ஃபஸ்ட்டு என்ன, ஜீரோ டிகிரி எடுத்துக்கோங்க, அடுத்து தேர்ட்டி டிகிரி, அடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, அடுத்து சிக்ஸ்டி டிகிரி, அடுத்து நைன்ட்டி டிகிரி. இது நீங்கள் நோட் பண்ணியிருக்கணும். இப்போது வேல்யூ வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது நல்லா கவனிங்க. இப்போ நல்லா வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஜீரோ, அடுத்தது கால் பகுதி, கால் பகுதி, அடுத்து அரை பகுதி, அடுத்து முக்கால் பகுதி, அடுத்து முழு பகுதி. புரிஞ்சுங்களா? நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்ட்டு ஃபஸ்ட்டு ஜீரோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கால் பகுதி, அரை பகுதி, முக்கால் பகுதி, முழு வேல்யூ. இப்போ தான் சைன் டீட்டாவோட வேல்யூ நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. சைன் டீட்டாவோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிறதுக்கெலாம் ரூட் எடுங்க. இப்போ ஜீரோக்கு ரூட் கிடையாது, அப்படியே ஜீரோனே போட்டுடலாம். இப்போ இங்கே ரூட்டு போட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒன்னோட ரூட் வேல்யூ ஒன்று தான், ஃபோரோட ரூட் வேணால் அது வெளியில் வந்துச்சுன்னா ரெண்டுன்னு வரும். அடுத்து இங்கே ஒன் பை டூவில் டூக்கு வந்துட்டு நீங்கள் ரூட் டூன்னு போட்டிங்க அப்படின்னா அதுக்கு வேல்யூலாம் இல்லை, அப்போ ஒன் பை ரூட் டூனே வரும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா மேலே மூணுக்கும் ரூட் ஒன்று நோட் பண்ணுறீங்க. இப்போ இதுவும் நம்ம ரூட் ஒன்று தான், அதை நம்ம ரூட் ஒன்று இருந்தாலுமே வெளியே ஒன்றுன்னே நம்ம போட்டுக்கலாம்ல. இங்கே ரூட் த்ரீக்கு வேல்யூ இல்லை, எப்பயும் போல் ரூட் ஃபோர்னால் அதோட வேல்யூ டூ. இங்கே ஒன்று அதை ரூட்டு எடுத்தாலுமே அதோட வேல்யூ ஒன்று தான். இதுதான் இந்த தான் சைன் டீட்டாவோட வேல்யூ. சைன் முப்பது டிகிரி என்ன, சைன் ஜீரோ டிகிரி என்ன ஜீரோ, சைன் முப்பது degree one by two, sine forty five degree one by root two, sine sixty degree root three by two, sine ninety degree value ஒன்று. அதை இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அவ்வளோதான். இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி ஆன்சர் நீங்கள் அந்த சைன் டீட்டாவோட வேல்யூவை அழகாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதை நீங்கள் ஆன் the ஸ்பாட்டில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் கமெண்ட்லேயும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணலாம். இப்போது இதுக்கப்புறமே இருக்குது சார், மற்றதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? காஸ் டீட்டாவோட வேல்யூனா அப்படியே ரிவர்ஸில் எழுதிக்கோங்க. ரிவர்ஸ்னால் இப்போ இங்கே ஜீரோ இருக்குல்ல, இது சாரி ஒன்று இருக்குல்ல, ஒன்று வந்து இங்கே ஃபஸ்ட்டு வரணும். அடுத்து இந்த வேல்யூ அடுத்து வரணும் ரூட் த்ரீ பை டூ. அடுத்தது இங்கே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அப்படியே one by root two one by root அப்படியே தான் வரும். அடுத்தது இந்த வேல்யூ அடுத்ததுக்கு போகுமா, ஒன் பை டூ. அடுத்து ஜீரோ வந்து லாஸ்ட்டில் வந்துடும். அப்படியே இங்கே கொடுத்துருக்கிறத அப்படியே ரிவர்ஸில் எழுதுனீங்கன்னா, சைன் கொடுத்துருக்க வேல்யூவை அப்படியே ரிவர்ஸில் எழுதுனா காஸ் டீட்டா. ரைட். ஸோ இதுதான் காஸ் டீட்டா வேல்யூ. பாருங்கள், ஒன்று ரூட் த்ரீ பை டூ, அடுத்து one by root two, one by two, zero. இதுதான். இப்போ இதுக்கப்புறம் டேன் டீட்டா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். என்னன்னு பாருங்கள், சைன் டீட்டாங்கிறது சாரி டேன் டீட்டா அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். டேன் டீட்டாங்கிறது சைன் பை காஸ், அதானே சைன் பை காஸ். அப்போது சைனோட வேல்யூ காஸ் காசோட வேல்யூ டிவைடில் நோட் பண்ணும். இப்போ ஜீரோ பை ஒன்று என்ன வரும்? அதாவது ஜீரோ பை ஒன்று, சைனோட வேல்யூ ஜீரோ, காசோட வேல்யூ ஒன்று. அப்போ ஜீரோ பை ஒன்று சாரி ஜீரோ தான், ஜீரோ பை ஒன்று ஜீரோ தான். அடுத்தது one by root two, root three by two. இப்போ நீங்கள் இதை சால்வ் பண்ணி பாருங்கள். ஒன் பை ரூட் டூ சைனோட value divided by root three by two, இது காசோட வேல்யூ. அப்போ இந்த டூ டூ கேன்சல் ஆயிரும், ஒன் பை ரூட் த்ரீன்னு இருக்கும். அவ்வளோதான். இங்கே one by root two by one by root டூனா கேன்சல் ஆனிச்சுன்னா ஒன்று. அதே போல் root three by two root three by two, இதில் அந்த டூ டூவும் கேன்சல் ஆயிரும், ரூட் த்ரீ மட்டும் இருக்கும். ஒன் பை ஜீரோ, இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஒரு நம்பர் கீழே ஜீரோ வந்திருக்கு, ஒன்று இன்ஃபினிட்டின்னு சொல்லலாம் அல்லது வரையறுக்கப்படவில்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். அதான் அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ பாருங்கள், டேன் டீட்டாவோட வேல்யூ இதுதான், zero degree, thirty degree, forty five இதெல்லாம் வந்து சொல்லலாம். அப்போ பாருங்கள், zero, one by root three, ஒன்று, ரூட் த்ரீ, அதுக்கப்புறம் வரையறுக்கப்படலை, அது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இதுதான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ அழகாக நம்ம யூஸ் பண்ணியிருக்க அந்த ட்ரிக்கை வச்சு எல்லா ஆங்கிளுமே அழகாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். அடுத்தது இன்னும் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். சைனோட ஆப்போசிட் என்ன, சாரி சைனோட தலைகீழ் என்ன, கொசிகன். காசோடது சீக்கன், காட்டோடது சாரி டேனோட தலையிலி காட்டு. அப்படியே அதோட தலையில் ஒன் பை ஒன் பை நம்ம போடலாம். பாருங்கள், இதிலே நீங்கள் அழகாக புரிஞ்சுக்குவீங்க. இப்போது இப்போ கொசிகன் எடுங்க. ஃபஸ்ட்டு வரையறுக்கப்படவில்லைன்னு சொல்கிறாங்க. எப்படி வரையறுக்கப்படலை? ஜீரோ ஜீரோவோட தலையில் என்ன, ஒன்று பை ஜீரோன்னு நம்ம போட முடியாது. அதனால தான் அதை வரையறுக்கப்படவில்லைன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே இது இங்கே சைன் ஒன் பை டூவோடது தலையில் என்ன, அப்படியே டூ பை ஒன்று, அதை நம்ம டூனே வச்சுக்கலாம். அடுத்து ஒன் பை ரூட் டூவோட வேல்யூ தலையிலி root two, root three by two இதோட தலையிலி டூ பை ரூட் த்ரீ, அவ்வளோதான். இப்போ ஒன்னோட தலையிலி ஒன்று தான். இதுதான் கொ கொசிகன். அதே இது காஸ் டீட்டாவோட தலையில் தான் சீக்கன். இங்கே என்னென்ன காசு வேல்யூ இருந்துச்சோ அதை ஒன் பை ஒன்றுன்னு நம்ம போடுறோம். அப்போ லாஸ்ட் இந்த சைடு ஜீரோ வந்துச்சு அப்படின்னா இங்கே வரையறுக்கப்படவில்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் தான் காட்டு. நீங்கள் மொதல் மூணு இது நல்லா தெளிவாக தெரிஞ்சால் போதும். ஒரு சில நேரங்களில் வேல்யூஸ் கூட சிம்பிளாக கேட்கலாம். அல்லது இப்போது வந்து சைன் டீட்டாவும் காஸ் டீட்டாவும் எந்த டீட்டாவில் ஒரே வேல்யூவாக இருக்கும் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில், அதான் ரூ one by root two one by root two அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சிம்பிளாக அதோட வேல்யூஸுங்கிறத கேட்கலாம். ஸோ இது இந்த ஆங்கிள் கான்செப்டில் நீங்கள் சார் இதெல்லாம் என்னத்துக்கு நாங்கள் ரொம்ப டெப்த்தாக நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காம இதை வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டாக கேட்கலாம். ஏன்னா ஆங்கிள் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒரு அறுபது டிகிரி வந்து சாய்வாக இருக்குது. அப்போ அந்த மரத்தோட உயரம் என்னன்னு கேட்டால் நம்ம அந்த சைன் டீட்டாவோட வேல்யூ என்ன வரும், ரூட் த்ரீயோட வேல்யூ என்ன வரும், ரூட் டூவோட வேல்யூ என்ன வரும், இந்த மாதிரிலாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ அதனால தான் நான் அந்த பாக்ஸுமே நான் தெளிவாக சொல்கிறேன், ஷார்ட்கட்டோடு நான் சொல்லியிருக்கேன், அதை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இது மெமரி பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் டேரெக்டாக வந்து நீங்கள் மெமரி பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான். இப்போ இதுக்கப்புறம் வேறு என்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பாருங்கள், ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் ஒரு ஸ்டாண்டர்டான வேல்யூஸ்லாம் இருக்கும். பாருங்கள், ஒரு செங்கோண முக்கோணத்தில் கோணங்கள் நம்ம என்ன பார்த்துருந்தோம், forty five degree forty five degree ninety டிகிரின்னு இருந்துச்சுன்னா அதோட மூலை விட்டத்தோட வேல்யூ நம்ம பார்த்துருந்தோம். அதாவது கர்ணம் அப்படிங்கிற கான்செப்டில் ஏ ரூட்டுன்ட்டு. அதவே இந்த ஆங்கிளில் இருந்தால் அந்த செங்கோண முக்கோணத்தோட பக்கங்களோட வீதம் என்னென்னா ஒன்று is to ஒன்று is to root two. உங்களுக்கு புரிஞ்சுங்களா? அது ஸ்டாண்டர்டான வேல்யூ கொடுத்து கூட கேள்விகளாக இருக்கும். எந்த விதத்தில் இருக்கும், ஒன்று is to ஒன்று is to root two. அதே இது இன்னொரு ஒரு ஆங்கிள் பார்த்தோம், முப்பது டிகிரி அறுபது டிகிரி தொண்ணூறு டிகிரி இந்த வீதத்தில் அந்த முக்கோணம் இருந்துச்சுன்னா அதோட பக்கங்களோட வீதம் என்னென்னா ஒன்று is to root three is to two. இதுதான் இதுதான் இந்த வீதம். இந்த ரெண்டும் ஸ்டாண்டர்டான வேல்யூஸு. ஸோ இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ இது அவ்வளோதான். இன்னும் இப்போ ப்ராப்ளம் ஓரியன்டுன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டெப்த்தாக அதை ப்ரூவ் பண்ணுங்கள், அது மதிப்பு காணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டெப் ஒரு கான்செப்டில் இருக்கும். நம்ம அப்ளிகேஷன் ஓரியன்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஒரு ப்ராப்ளம், இதுக்கப்புறம் ஒன்றும் அவ்வளோக்கா ஒன்றும் இருக்காது. நீங்கள் ஸ்டாண்டர்டான வேல்யூஸை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு மடக்கை கான்செப்ட், அதாவது லாக் வேல்யூ தெரிஞ்சிருந்தால் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அந்த மாதிரி கான்செப்ட்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை. ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், புரிஞ்சுங்களா? இப்போது இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அவங்க வந்துட்டு ஃபார்ட்டி டூ டிகிரின்னு கொடுக்காம வேறு ஏதாவது, இப்போ நம்ம பார்த்துருந்தோம்ல முப்பது டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்கன்னா நம்ம அந்த வேல்யூவை கரெக்டாக அந்த பாக்ஸில் உள்ள வேல்யூவை கரெக்டாக அப்ளை பண்ணி மரத்தோட உயரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே அந்த ஃபார்ட்டி டூ டிகிரின்னு கொடுத்துருந்ததுனால நமக்கு அந்த ஃபார்ட்டி டூ டிகிரிக்கு வந்து வேல்யூ தெரிஞ்சால் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அதை நம்ம ரொம்ப டெப்த்தாலாம் பார்க்கணும் அவசியம் இல்லை, ஓகேங்களா? ஸோ கரெக்டாக நான் சொன்ன மெத்தடை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, நான் சொன்ன வேல்யூஸை மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான். இப்போ இதில் ரொம்பவே சிம்பிளாக லாஸ்ட்டில் நினைவு கூறுதலில் தெளிவாகவே சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த வேல்யூஸ்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.